ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா சோழனோட குடும்பத்துக்காக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஆனால் அந்த பரிகாரத்தை பண்ண முடியாது அப்படின்னு பயமாகவும் இருக்குது. ஸோ இந்த குழப்பத்தோட கார்த்திகா கிட்ட பேசலாமா அப்படின்னு யோசிச்சா அவங்க அம்மா வேற கூடவே இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு சொல்லி திரும்ப திரும்ப அதே திங்கிங்கில் இருக்காங்க. இப்போ நடேசன் கிட்ட போயிட்டு நான் இந்த பரிகாரத்தை பண்ணணும்னு தான் ஆசைப்படுறேன், ஆனால் என்னால் முடியாமல் போயிருச்சுன்னா இருக்கிற கஷ்டம் அதுக்கும் மேலே ஆயிருமோன்னு பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நடேசன் இருந்துட்டு ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுறாரு. இங்கே பாருமா, இந்த வீட்டுக்கு வந்ததே இந்த குடும்பத்துக்காக நீ பண்ணின பெரிய விஷயம். நீ ஒன்றும் சோழனை காதலிச்சு அவன் கூட வாழணுங்கிறதுக்காக இந்த வீட்டுக்கு வரலை. அப்படி வந்திருந்தா கூட அதில் உன்னோட சுயநலம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டா எல்லாரும் கஷ்டப்படுவாங்க, ஊரில் இருக்கிறவங்க பேசுறது எல்லாமே உண்மையாயிரும் அப்படிங்கிறதுக்காக தானே இருக்க, அதுவே பெரிய விஷயம் தான். நீ அதுக்காக எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்கல, அதை விட இது ஒன்றும் பெருசு இல்லைம்மா, விடுமா அப்படின்றாங்க. ஆனாலும் நிலாவுக்கு மனசு ஏற்றுக்கவே மாட்டேங்குது. அதனால கார்த்திகாவை தனியாக கூப்பிடணும் அப்படின்னு நடேசன் கிட்ட சொல்கிறாங்க. அப்போது நம்ம நடேசன் இருந்துட்டு, இங்கே பாருமா, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, அந்த பொண்ணு கூட நீ பேசுகிறத அவங்க ஆத்தக்காரி பார்த்தாள்னா எல்லாரோட நிம்மதியும் கெடுத்து விட்டுடுவா. நீ தேவையில்லாமல் ஏதாவது பண்ணுறேன்னு போய் எல்லாரையும் கஷ்டத்தில் மாட்டி விட்டுடாத. அவங்க பேசுறது, அவள் வாயில் வர்ற வார்த்தைகளெல்லாம் நீயுமே கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இத்தனை பேர் முன்னாடி நம்மளை அந்த மாதிரி அவள் பேசினால்னா நான் திருப்பி பேசிடுவேன், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அசிங்கம்னு யாருக்குன்னு யோசிச்சுப்பாரு, அவள் அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே மாட்டா. நம்மளை தான் இந்த ஊர் எல்லாரும் கேவலமாக பார்ப்பாங்க, கேவலமாக பார்த்து சிரிப்பாங்க. இது பரவாயில்லையா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அங்கிள், அவகிட்ட நான் பேசணும், கார்த்திகா கிட்ட மட்டும் ஒரு டென் மினிட்ஸ் பேசினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடேசன் கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. சரி நான் ஏற்பாடு பண்ணுறேன், ஆனால் எதையாவது பண்ணுறேன்னு சொல்லி நீ உன் உடம்பை கெடுத்துக்காத, நீ பண்ணியிருக்கிற விஷயம் உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் போய் அந்த மணிக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அவங்கள தனியாக கூட்டிகிட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. நான் என்னென்ன சொல்கிறது அப்படின்றாரு. இல்லை, என் மருமக அவங்க பொண்ணுக்கிட்ட ஏதோ பேசணுமா, அந்த கொஞ்ச நேரம் மட்டும் ஏதாவது கோவிலுக்குள்ளே பூஜை அது இதுன்னு கூட்டிகிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா கொஞ்சம் உள்ளே வாங்கக்கா, பூசாரி உங்களை கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு கோவில் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க கஸ்தூரியை. இப்போது நம்ம நிலா கார்த்திகா கிட்ட போய் பேசுகிறாங்க. இந்த பரிகாரம் பண்ணும்போது கையெல்லாம் சுடுன்னு சொன்னீங்க, எதுக்காக இதை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் சொன்னேனே நிலா, நான் எதுக்காக பண்ணுறேன்னு அப்படின்றாங்க. அது எல்லாரும் இருக்கும்போது சொன்ன காரணம், மற்றபடி அது உண்மை கிடையாது. நீங்கள் எதுக்காக பண்ணுறீங்கன்னு என்கிட்ட உண்மையை சொல்லுங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. வேற எதுக்கு பண்ண போகிறேன், சேர மாமாவுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், எனக்கு பிடிச்சோ பிடிக்காமலோ இந்த வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, ஆனால் அவர் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு, இந்த மாதிரி ஒருத்தர் நமக்கு வாழ்க்கை துணையாக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிற அளவுக்கு அவர் அவர் என்கிட்ட ரொம்ப அன்பாகவே இருக்காரு, ரொம்ப ரொம்ப தங்கமான மனுஷன் தான், நான் சந்தோஷமா இருக்கேன். அதே மாதிரி சேர மாமாவுக்கும் ஒரு வாழ்க்கை அமையணும்ல, அதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை என் அம்மா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக ஒத்துக்கவே ஒத்துக்காது, என் புருஷனாச்சும் ஒத்துப்பாரு, ஆனால் எங்கள் அம்மா ஒத்துக்க மாட்டாங்கல்ல, அதனால தான் அப்படி சொன்னேன் அப்படின்றாங்க. நான் நினைச்சேங்க அப்போவே அப்படின்றாங்க நிலா. சரி இப்போ இதை பற்றி கேட்கவா வந்தீங்க அப்படின்னு. இல்லை, ஆக்சுவலாக உங்கள் அம்மா இங்கேருந்து போகிறதுக்கு காரணமே நான் தான். அங்கிள் கிட்ட ஹெல்ப் கேட்டேன், அவர் தான் யாரையோ வச்சு அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எனக்கும் இந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் ரெடி பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சு, அதை சோழன் கிட்ட கேட்டிருந்தா ரெடி பண்ணி கொடுத்துருப்பானே அப்படின்றாங்க. ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க தான், ஆனால் அவங்க கிட்ட கேட்டால் அதெல்லாம் எதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பாட்டுக்கு காஸ்டியூம் மாற்றிட்டு வந்தீங்க நின்னேன்னா அதுக்கப்புறம் யாராலையும் தடுக்க முடியாது. ஒருவேளை அவங்க வேண்டான்னு சொன்னால் கூட அந்த பொண்ணே பண்ணுறேன்னு சொல்லுது, நீ ஏன்பா வேண்டான்னு சொல்கிறேன்னு பூசாரிங்க எல்லாரும் அவங்கள திட்டி அமைதியாக இருக்க வச்சுடுவாங்க. நான் அவங்களுக்காக இதை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. என்னங்க சொல்கிறீங்க, நிஜமாவா, உங்களால் முடியாதுன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொன்னீங்கல்ல, நமக்கு வேண்டியவங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்காகவும் எதையாவது பண்ணணும்னு நினச்சா அந்த கை சுடுறதெல்லாம் மறந்து போயிடும்னு. அது மாதிரி நானும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்க. நீங்கள் எப்படி அவங்கள நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். அதனால அவங்க நல்லா இருக்கணும், சேரணனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு தானே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அதே மாதிரி தான் நானும் ஆசைப்படுறேன். அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நானும் பண்ணுறேன். டபுளாக அவருக்கு அந்த பெனிஃபிட் போய் சேரட்டுமே அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த குடும்பத்து மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறீங்க. நானாச்சும் சின்ன வயசுலேருந்து அவங்க எல்லாரையும் பார்த்துட்ருக்கேன். எனக்கு அவங்க மேலே பாசம் இருக்கிறதுல எந்த ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு, ஆனால் நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறது சோழனை. சேர மாமா மேலே இவ்வளோ பாசமாக இருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க நீங்கள் சொல்கிற விஷயம் அப்படின்னு. நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்கலல்ல அப்படின்னு. சிச்சி, உங்களை போய் நான் தப்பாக நினைப்பேனா? தப்பாக நினைக்கிறதுக்குலாம் எதுவுமே இல்லை. சேர மாமாவை யாருக்கு தான் பிடிக்காது? அவரோட தங்கமான குணம், உங்களை சொந்த தங்கச்சி மாதிரி பார்க்குறாரு தானே, அதுக்காக தானே அவர் மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசம் அப்படின்னு. ஆமாம், என் குடும்பத்தை நான் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த குடும்பம் தான் எனக்கு எல்லாமாவும் இருந்துச்சு. அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. அவங்களோட மனசை யாருமே புரிஞ்சுக்க மாட்றாங்க. அவங்களுக்காக இந்த விஷயத்த பண்ணணும்னு சொல்லி தான் நான் உங்ககிட்ட இந்த ஹெல்ப் கேட்குறேன். நீங்கள் பண்ணுவீங்கல்ல அப்படின்றாங்க. கண்டிப்பாக பண்ணுறேங்க, ஒரு நிமிஷம் நான் இங்கேருந்து போகக்கூடாது, நான் உங்களுக்கு வேற ஆளாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடியை கை காமிக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் கேளுங்க, பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் சேரன் சோழன் யாராவது இங்கே வந்து கேட்டாங்கன்னா என்ன சொல்கிறது அப்படின்னு கார்த்திகா கேட்குறாங்க. தெரியாதுன்னு சொல்லிடுங்க அப்படின்ட்டு. ஆ சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அந்த லேடி கூட போகிறாங்க. அவங்க நம்ம நிலாவை கெட்டப் செட்டப்லாம் டோட்டலாகவே மாற்றி அந்த தீச்சட்டி எடுக்கிற மாதிரியான ஒரு கெட்டப்பில் கூட்டிகிட்டு வந்து அங்கே நிறுத்திடுறாங்க. யாருமே அது வரைக்கும் பார்க்கறதில்ல. நிலா வந்து பிங்க் கலர் சுடிதாரில் இருந்தாங்க, அப்படி தானே இருப்பாங்க அப்படின்னு இவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு நிலா அங்கே நிற்கிறத கவனிக்கவே இல்லை. ரொம்ப நேரமாக நிலாவை காணோம், எங்கே போயிருப்பா அப்படின்னு சோழன் தான் ஃபஸ்ட்டு தேட ஆரம்பிக்கிறாரு. ஆமாம் அண்ணி எங்கே அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. அதுக்கப்புறம் தான் நிலாவை காணோம் காணோம்னு சொல்லி தேடிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னடா என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க, திருவிழாவில் காணாது போன மாதிரி அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. அப்பா நிலாவை காணோம்ப்பா, இந்த ஊரில் யார் என்னன்னே தெரியாது, எங்கே போயிருக்கோன்னு தெரியல அந்த பொண்ணு அப்படின்னு. ஒருவேளை வீட்டுக்கு போயிருக்குமோ அப்படின்றாரு நடேசன். அப்படி அது எப்படி போக முடியும், அவ்வளோ தூரம் நடந்தா போயிருப்பாங்க அப்படின்னு நம்ம சோழன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே யோசிக்கிறாங்க, ஆமாம் இல்லை தெரியாத இடத்துல அவங்க தனியாலாம் போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கார்த்திகா கிட்ட கேட்போமா அப்படின்னு, இருங்க அங்கே எல்லாரும் லேடிஸாக இருக்காங்க, நான் போய் கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. யார் போனாலும் அதே தானே அப்படின்றாங்க நம்ம பல்லவன். சரிடா நீ தான் சின்ன பையன், நீ போயிட்டு வா அப்படின்னு. இருடா ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடியை கூப்பிடுறாங்க. அங்கே இருக்கிற ஒரு பொண்ணை கூப்பிடுறாங்க.
ஏம்மா அங்கே ஒரு பொண்ணு நிற்கிறாள்ல முதல்ல அவகிட்ட போய் நிலா எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறியா அப்படின்றாங்க. யாரு நிலா அப்படின்னு. எங்கள் மருமக தான், அவளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க சொன்னேன்னு சொல்லி கேளு அப்படின்றாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கார்த்திகா கிட்ட கேட்குறாங்க. நீங்கள் இங்கே இருக்கிறது, நீங்கள் என் பக்கத்தில் தான் நிற்கிறீங்க, உங்களை அடையாளம் தெரியல போல இருக்கு, இங்கே பாருங்க இந்த பொண்ணுக்கிட்ட என்கிட்ட கேட்க சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க, நான் என்ன சொல்லட்டும் அப்படின்றாங்க. தெரியலன்னு சொல்லிடுங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திகா இருந்துட்டு தெரியலன்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகேன்னா அந்த பொண்ணு வந்து நடேசன் கிட்ட எங்கே போனாங்கன்னு தெரியலையாமா அப்படின்னு. நிலா வந்து கையில் தீச்சட்டி வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பெருசாக அங்கே நிலா தான் நிற்கிறாங்கன்னு இவங்க யாருமே யோசிக்கல. அவங்க கெட்டப்லாம் அந்த மாதிரி இல்லை இல்லையா, அதனால. அதுக்கப்புறம் சோழன் வந்து யோசிக்கிறாரு, ஏம்மா இந்த ஃபோனில் இருக்கிற பொண்ணை நீ பார்த்துருக்கியா அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்டேயே காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு கார்த்திகாவையும் நிலாவையும் திரும்பி பார்க்குறாங்க. அந்த பொண்ணு தானே இவங்க, ஏன் இவங்க அங்கே தான் இருக்காங்க நம்மள கேட்குறாங்க, ஒருவேளை இவங்க பார்க்கலையா அப்படின்லாம் சொல்லிட்டு அங்கே பாருங்க அந்த பொண்ணு தானே இவங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா கிளம்பி அங்கே போய் நின்றுட்டு என்ன நிலா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பல்லவன் இருந்துட்டு அண்ணி இதெல்லாம் வேண்டான்னு தானே சொன்னோம், எதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பல்லவா, இங்கேருந்து விலகி நில்லு, அவ்வளோதான், பரிகாரம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ ஏதோ டவுன் பஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது உங்களால் முடியாது, அப்படியே முடிஞ்சாலும் வேண்டான்னு தானே சொன்னோம், எல்லாருமே வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்களும் முடியாதுன்னு சொன்னீங்க, இப்போ எந்த தைரியத்தில் இதை வந்து கையில் வச்சுட்டு நிற்கிறீங்க அப்படின்ட்டு. பல்லவா ப்ளீஸ் விட்டுடேன், இந்த விஷயத்தை நான் ஒரு காரணத்துக்காக பண்ணுறேன், நான் பண்ண நான் பண்ணிடுறேன் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகாவும் நான் தான் பக்கத்தில் இருக்கேன்ல பார்த்துக்கிறேன், அவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க பண்ணட்டும், நீங்கள் பரிகாரம் பண்ணுறதை தடுக்கக்கூடாது, உங்களுக்கு தெரியாதா, ப்ளீஸ் மாமா இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சேரன் கிட்ட சொல்கிறாங்க. ஆனாலும் நிலா பாவமே அப்படின்னு, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா மாமா அப்படின்னு கார்த்திகா கொஞ்சம் கோவமாக பேசவும் எல்லாருமா கிளம்பி ஓரமாக நின்றுக்கிறாங்க. நிலா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களால அதை பிடிக்கவும் முடியல, அந்த அனலை தாக்கு பிடிக்கவும் முடியல, அவங்க முகத்து பக்கத்துலேயே வருது அந்த அனல். அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது மற்றவங்களை விட. அதனாலையும் கூட நம்ம கா நிலா வந்து அதை ஸ்டாப் பண்ணுறது இல்லை, கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க ஒரேடியாக. அவங்க என்ன சொன்னாங்களோ அந்த டெஸ்டினேஷன் எங்கே போயிட்டு வரணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம பர்ஃபெக்டாக வந்து முடிக்கிறாங்க. கார்த்திகாவால் கூட ஒரு கட்டத்தில் முடியறதில்ல, ஸ்லிப் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா தான் ஓடி வந்து அவங்கள தாங்கி பிடிக்கிறாங்க. ஆனால் நிலா எந்த இடத்துலையும் தடுமாறலை, ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த குடும்பத்துக்காக ப்ளஸ் சேரனோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்காக தானே இங்கே வந்திருக்கிறாங்க. யாருமே எந்த ஸ்டெப்பும் எடுக்காதப்போ நம்ம நிலா தான் அவங்களோட ஜாதகம் அது இதுன்னு பேசி எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி அங்கே ஒரு தப்பே நடந்தாலும் கூட இப்போது அது நல்லபடியாக நடந்து முடியணும். சேரண்ணன் எந்த காரணத்துக்காகவும் வீட்டை விட்டு வெளியே போகிறது, கஷ்டப்படுறது, அவருக்கு கல்யாணம் நடக்கலைன்னு வருத்தப்படுறதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாது இனி அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய ரிஸ்க்கை நம்ம நிலா எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த பர்ஃபெக்டாக முடிச்சதுக்கப்புறம் அந்த பூசாரி இருந்துட்டு உண்மையிலே நான் நீ பண்ணுவியான்னு நினச்சேம்மா, நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டியே அப்படின்றாங்க. நான் பண்ண மாட்டேன்னு உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்போ அந்த மணியை காமிக்கிறாங்க, தோ இவன் தான் அந்த பொண்ணு பண்ண மாட்டேன்னு சொல்லிச்சு, ஃபஸ்ட்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் பண்ண மாட்டேன்னு சொல்லிச்சு, இப்போ பண்ணிக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஏன்னா எல்லா பொண்ணுங்களும் போயிட்டு இருக்கும்போது தட்டி தடுமாறி யாரையாவது இடிச்சிட்டா கூட அவங்களும் கீழே விழுந்துருவாங்க. உன்னோட பரிகாரமும் பாதியிலே நிற்கிற மாதிரி இருக்கும். நீ தடுமாறி கீழே விழுகிறதுனால உனக்கு மட்டும் பிரச்சனைனா பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஏதாவது தொந்தரவு, மேலே இது கொட்டிக்கிட்டா அந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் நடந்துரும்னு நாங்கள் கொஞ்சம் பயந்தோமா, ஆனால் பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன் அப்படின்னும் கஸ்தூரியை கூப்பிட்டு, என்ன கஸ்தூரி உன் பொண்ணு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறா, நீ கூடவே இருந்து பார்த்துக்கிறது இல்லை, எங்கே போயிருந்த அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே கஸ்தூரிக்கு அவமானமாக போயிடுது. கார்த்திகாவை திட்டுறாங்க, ஏண்டி அதான் நான் அப்போவே சொன்னல நானே பண்ணிக்கிறேன்னு, என்னமோ பண்ணுறேன்னு எகிரி குதிச்சுட்டு வந்து பண்ணினேன், இப்போ பாரு எல்லாரும் என்ன திட்டுறாங்க அப்படின்னு. அந்த பொண்ணு பண்ணினதே பெரிய விஷயம், நீ பக்கத்துல ஏன் இல்லைன்னு மட்டும்தான் நாங்கள் கேட்டோம் அப்படின்னு. தோ இந்த பொண்ணு புதுசாக தான் பண்ணுறா, இவ பர்ஃபெக்டாக பண்ணிட்டால அதே மாதிரி இவ்வளோ பண்ணுவான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்னு கேள்விப்பட்டேன், அது என்ன திடீர்னு வந்து நின்றுட்டு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் குடும்பத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. எங்க கையை காமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கார்த்திகாவோட கையுமே நல்லா செவந்து போயிருக்கு, நிலாவோட கை அதை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. முகமெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு நிலாவுக்கு. போ போ ஐஸ் இது வை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு. ஏ பொண்ணு நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், கையெல்லாம் பாரு எவ்வளோ செவந்து போயிருக்கு, கொப்பளம் வந்துட போகுது, நீ போயிட்டு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே thanks அப்படின்னு சொல்லிட்டு நிலா அங்கேருந்து போயிடுறாங்க. பாவம் அந்த குடும்பத்துக்காக அந்த பொண்ணு எவ்வளோ பண்ணுது பாரு, நீ ஒருக்கி அப்படின்னு சொல்லி தலையிலே கொட்டுறாங்க கார்த்திகாவை. என்னம்மா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட என்னை அடிக்கிறதை விட மாட்டியா? இப்போ பாரு நான் என் புருஷன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் திரும்ப இந்த ஊருக்கே வரமாட்டேன், அவ்வளவு ஏன் உன்னை பார்க்கறது கூட நான் வரமாட்டேன், நீ வந்தால் கூட நான் உன் கூட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடுப்பாக்குறாங்க. சரி சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஐஸ் வைக்கணும்னு சொல்லி அவங்கள எடுத்துட்டு வர சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சோழன் எங்கேயுமே ஐஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில போய் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வராங்க. அதை வந்து நான் அப்பவே சொன்னேன் உங்களால முடியாது வேண்டான்னு சொல்லி அப்படின்னு எல்லாரும் கொஞ்சம் தவிக்கிறாங்க. சோழன் ரொம்ப அதிகமாக தவிக்கிறாரு, அவரால் தாங்கிக்கவே முடியல. என்னங்க இதெல்லாம், இங்கே பாருங்க கையெல்லாம் எவ்வளோ சுற்றுச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐஸ் பேக் வந்து அந்த கர்ச்சீஃப்ல ஐஸை வச்சு வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஐஸ் கியூப் வந்து கரைய ஆரம்பிச்சிடுச்சு. பல்லவா அந்த கடையில தான் கேட்டேன், நானே திருப்பி போய் கேட்டேன்னா அவன் திட்டுவான் ஏதாவது சொல்லுவான், ஏன்னா எல்லாரும் அங்கே தான் வாங்குறாங்க போல இருக்கு, நீ போய் இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வாடா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு பல்லவன் போறாங்க. சோழன் தவிக்கிறத பார்த்து நிலாவுக்கு ரொம்ப எமோஷனல் ஆயிடுது. சே நம்ம மேலே எவ்வளோ பாசமா இருக்காரு இவரு அப்படின்லாம் சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முகமெல்லாம் எரியுதுன்னு சொல்றாங்க. கொடுங்க நான் வைக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் போயிட்டு கன்னத்துல கையை வச்சு தொட்டு தொட்டு அந்த ஐஸ் கியூபை வந்து தடவுறாங்க. அவங்களுக்கு வேண்டாம் விடுங்க நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு. இருங்க என்ன இப்போ அமைதியா இருக்கீங்களா இல்லையா, ஏதாவது பேசுனீங்கன்னா வாயிலே அடிப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த ஐஸ் கியூபை முகம் ஃபுல்லாக தடவி விடுறாங்க. அதுக்கப்புறம் கழுத்து, கை, அதுக்கப்புறம் காலில் ஏதாவதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு காலை பார்க்குறாங்க. காலில் எதுவுமே இல்லை ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் கைக்கே வந்து நிறைய கையில் தான் நிறைய எஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதறாரு. சீக்கிரம் வாடா அப்படின்னு பல்லவனை எடுத்துகிட்டு வந்த உடனே திரும்பவும் அதையும் வாங்கி அவங்களோட கர்ச்சீஃபில் போட்டு வச்சு விடுறாங்க.
அவர் அந்த மாதிரி தவிக்கிறத அவருக்கே வலிச்சா அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னல் ஆவாரோ அது மாதிரி அவர் துடிக்கிறாரு. அதை பார்த்துட்டு நிலா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நமக்காக இவ்வளோ யோசிக்கிறாரு, ஆனால் இவரை நம்ம என்னெல்லாம் சொல்லி திட்டிட்டோம், அதுவும் ஒரு வாட்டி பீச்சில் ஃப்ராடுன்னெலாம் சொல்லி திட்டினாங்க, அது எல்லாத்தையும் மனசில் நினச்சி பார்த்து கண் கலங்குறாங்க. என்னாச்சுங்க, ஏன் என்ன பண்ணுது, வலிக்குதா, எரிச்சல் எடுக்குதா அப்படின்னு சொல்லி கண்ணத்தெல்லாம் தொட்டு பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குங்க நீங்கள் thanks சொல்கிறீங்க, எங்கள் குடும்பத்துக்காக இதெல்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் thanks வேற சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் சொல்கிறாரு. ஏன் அது ஏன் குடும்பம் இல்லையா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. எல்லாருமே வந்து ஷாக் ஆகி பார்க்குறாங்க. என்னடா இவன் இந்த பொண்ணு பொதுவாக எல்லார் இடத்துல எல்லாரும் இருக்கும்போது பேசுறது வேற, தனியாக இருக்கும்போது அதுவும் சோழன் கிட்ட இவ்வளோ நல்லா பேசுகிறாளே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. இல்லை அது ஏன் குடும்பம் இல்லையா உங்களுக்கு, அதாவது உங்களோட குடும்பம் அப்படின்னா என்னோட குடும்பம் எது, அது என்னோட குடும்பமும் தானே அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஓ நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா, சரிங்க, அது உங்கள் குடும்பமாகவே கூட இருக்கட்டும், அதுக்காக இவ்வளோ கஷ்டப்படணுமா, நாங்கள் யாராவது பண்ணியிருந்திருக்கலாம், பேசாமல் நானே புடவை கட்டி உங்களை மாதிரி நின்று பண்ணியிருக்கலாம் போல அப்படின்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. இப்போ எதுக்கு நீங்கள் எல்லாரும் சிரிக்கிறீங்க அப்படின்னு சோழன் ஒரு மாதிரி கேட்கவும், இல்லை நீங்கள் சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, எனக்கே வலி போயிருச்சு, நீங்கள் எங்கே இவ்வளோ துடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சோழன் ரியலைஸ் பண்ணுறாரு, ஆமாம் இல்லை நம்ம ஏன் இவ்வளோ துடிக்கிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லை உங்களுக்கு வலிக்குமே என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தலையை சொரிஞ்சுக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே நிற்கிறாரு. சந்தாவுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு தான் தெரியும். அவங்களோட லவ் இந்த மாதிரி ஃபேக் அப்படின்லாம் எதுவுமே தெரியாது. அவங்களோட கல்யாணம் ஃபேக்குன்னும் தெரியாது. நிஜமான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சோழனுக்கு நிலா மேலே எவ்வளோ லவ், அந்த லவ்வை கண் கூட பார்க்குற இப்படி ஒரு புருஷன் கிடைக்க உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்சுருந்துருக்கணும் அப்படின்னும், நீங்கள் ரொம்ப லக்கி அப்படின்னும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கேட்குறாங்க. கொஞ்சம் அரைகுறையாக பல்லவனுக்கு புரிஞ்சுது, அதனால சொல்கிறாங்க, சோழனை கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா, இந்த மாதிரியான ஒரு புருஷன் கிடைச்சா எல்லா பொண்ணுமே ரொம்ப சந்தோஷமா இருப்பா அப்படின்லாம் சொல்றாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நிலா வந்து சோழனை பார்க்கவும் சோழன் நிலாவை பார்க்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே பயங்கர ரொமான்ஸ் அப்படிங்கிறது தான். சரி ஓகே, எனக்கு இந்த ட்ரெஸ் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு, நான் போயிட்டு காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸு காஸ்டியூம்லாம் கொடுத்தாங்கல்ல, அவங்க கிட்ட திருப்பி கொடுக்கணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்கள தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கார்த்திகா வந்து அந்த ஐஸ் கியூப்லாம் வச்சதுக்கப்புறம் அவங்களுக்கும் சரியாயிருச்சு. இருந்தாலும் அந்த பெயின் வந்து அவங்களால தாங்கிக்க முடியல நிலா அளவுக்கு. அவங்க சொல்கிறாங்க, அவங்க எங்கேயோ போயிருக்கிறாங்க, நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸை போய் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு. அங்கே யாரும் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் வேணா கூட வரேன்னு, உங்கள் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னும், அவங்க தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்காக தெப்பக்குளம் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா நிலா கூட போகிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. இப்போ நிலா வந்து அந்த மரத்தடியில் உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க நாலு பேரும் நிலாவுக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு போகும்போது நம்ம நடேசன் கோவில்லையே அன்னதானம் பண்ணுறாங்க.
அதுவும் கடா விருது நம்ம வரி பணம் கொடுத்தாச்சு இந்த வருஷத்துக்கானது, இங்கே தான் எல்லாரும் சாப்பிடணும், கோவில் அன்னதானம் சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும், இங்கே தான் நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு போகணும் சரியா, வெளியில் போய் சாப்பிட்றதுலாம் போயிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எப்போ இருந்து இவ்வளோ பொறுப்பு தங்களுக்கு அப்படின்னு சோழன் கிண்டல் பண்ணுறாரு. நீ உன் பொண்டாட்டி மேலே பாசத்தை கொட்டினலடா அப்போவே வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எனக்கு எதுவும் புரியலையே அப்படின்னு. எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன், அந்த பொண்ணுன்னா உனக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லை, சொல்லி தொலைய வேண்டியது தானே அப்படின்றாங்க. சொன்னதுக்கு தான் ஃப்ராடு அது இதுன்னு சொல்லி நல்லா கண்டபடி திட்டி விட்டுட்டா, திரும்பவும் என்னை அசிங்கப்பட சொல்கிறீங்களா அப்படின்றாங்க. திரும்ப திரும்ப நம்ம காதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும், அவங்க காதில் விழுந்துட்டே இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் சந்தாவுக்கு புரிய போகுது, அவள் நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. சரி சரி, அந்த பொண்ணுக்கு தான் தமிழ் தெரியாதுல்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பேசாம அந்த பொண்ணு தான் அவங்க பார்த்த மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கால, சேரனுக்கு கல்யாணத்தை முடிச்சிருவோமா நம்ம குலதெய்வ கோயில்லையே அப்படின்னு நடேசன் சொல்றாரு. சேச்சா அதெல்லாம் என்னப்பா இதெல்லாம், அதெல்லாம் தப்பு, அந்த பொண்ணு நான் அந்த மாதிரி நினைக்கவே இல்லை, என் ஃப்ரெண்டோட தங்கச்சி, அப்போ எனக்கும் தங்கச்சி மாதிரி தானே அப்படின்னு சேரன் சொல்றாரு. மறுபடியும் எல்லாரும் முறைக்கிறாங்க. இப்போ நிலா எங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாத்துறாரு சேரன். அப்போ சந்தா கிட்ட கேட்குறாங்க நம்ம நடேசன், ஏமா என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அது எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி சிக்னல் பண்றாங்க அவங்க, எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம நடேசனுக்கு தான் ஹிந்தி தெரியுமே, அதனால என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி ஹிந்தியில கேட்குறாங்க. அவங்க வெக்கப்படுறாங்க. அப்போ உனக்கு சேரனை பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க சந்தா. அதுக்கப்புறம் நம்ம நடேசன் சொல்லிடுறாரு பளிச்சுன்னு, அவன் உன்னை தங்கச்சி மாதிரின்னு சொல்கிறான், ஆனால் நீ அவனை பிடிச்சிருக்குதுன்னு சொல்கிற, என்ன கர்மமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்போ சந்தாவுக்கு பட்டுன்னு மனசில் தோணுது, அதாவது நம்ம அண்ணாவோட ஃப்ரெண்டு, ஸோ அவரும் அண்ணா நம்மளை தங்கச்சியாக தான் பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள மனசுக்குள்ளே ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. இருந்தாலும் அதை பெருசாக வெளியே காமிச்சிக்கிறது இல்லை. அவங்க மனசுக்குள்ளே சேரன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்துச்சு, அவர் தன்னோட வாழ்க்கை துணையாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கலனா கூட ஓ ஏதோ ஒரு மூலையில் ஒரு இம்ப்ரெஷன் இருந்துச்சு. இப்போது நடேசன் அந்த மாதிரி சொல்லவும் அவங்க அதையும் விட்டுட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நிலா காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வரும்போது இங்கே யாருமே இல்லை, எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த மரத்தடியில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது சோழன் மட்டும் வராரு. எங்கே போனாங்க எல்லாரும் அப்படின்னு கேட்குறாங்க. தெரியலீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, பொய் சொல்லாதீங்க, எங்கே போனீங்க எல்லாரும், நான் போயிட்டு இங்கே வர்றதுக்குள்ளே தனியாக விட்டுட்டு போயிட்டீங்க, அப்போ என்னை இங்கேயே தொலைச்சிட்டு போயிடலான்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி, நான் ஏங்க உங்களை தொலைக்கணும்னு நினைக்க போகிறேன், நீங்கள் தான் என்னை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு ஏதோ விட்டு போடுறாரு, தன்னோட லவ்வை திரும்பவும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி, ஒருவேளை ஐயனார் நமக்கு வழி காமிச்சிருவாரா அப்படின்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் பொறுக்கி பசங்க ஒரு அஞ்சாறு பேர் நிலா கிட்ட கலாட்டா பண்ணுறாங்க. சோழன் வந்து நீங்கள் அவங்க கிட்ட சும்மா பேசி, இங்கே பாருங்க அவள் என்னோட ஒய்ஃபு, சும்மா தேவையில்லாமல் எல்லாருக்கிட்டையும் நடந்துக்கிற மாதிரி நடந்துக்காதீங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களை தான் டார்ச்சர் பண்ணுறீங்கன்னா கல்யாணம் ஆன பொண்ணுங்களை கூட விட மாட்டீங்களா அப்படின்னு, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிற கழுத்தில் தாலி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் நக்கலாக பேசுகிறாங்க. டேய் உன் வேலை என்ன, கிளம்பி போடா இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிடுறாங்க. இத்தனை வருஷமாக இந்த பொண்ணை இந்த ஊரில் பார்க்கவே இல்லையே அப்படி இப்படின்னு அவங்க ஒரு மாதிரி வல்கராக பேசிட்டு போக நிலாவுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. ஒன்றும் இல்லைன்னு, ஓகேவான்னு கேட்டால் ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நிலாவுக்கு நம்ம வானதியோட அண்ணன் பேசினார் இல்லையா, அந்த மாதிரி விஷயம் இப்போ மறுபடியும் நடக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது. ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது. நான் இருங்க உங்களுக்கு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வரேன், சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னும், இங்கே தான் அன்னதானம் இருக்குது, கறி விருந்து அப்படி இப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓ, கறி விருந்து தான் சாப்பிடுவீங்களா அப்படின்னு கிண்டல் பண்ணுறாரு. போங்க எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு. இல்லைங்க நிஜமாவே நம்ம வரி பணம் கொடுத்துருக்கோம், நம்ம ஏன் சாப்பிடாம போனோம் அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க உங்களுக்கு வாட்டர் பாட்டிலாவது வாங்கிட்டு வரேன், இங்கே இருக்கிற தண்ணி உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. பெட்டர் நீங்கள் டீ கடையில் ஒரு பாட்டிலில் ஹாட் வாட்டர் வாங்கிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்க ஓகே, கொஞ்சம் டைம் எடுக்கும் ஹாட் ஹாட் வாட்டர் வாங்கிட்டு வரணும்னா நீங்கள் இங்கே பொறுமையாக உட்காந்துட்டுருங்க, யாராவது ஏதாவது பேசுனாங்க அப்படின்னா ஒரு குரல் கொடுங்க, இல்லாட்டினா ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து கடைக்கு போயிடுறாரு தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்காக. இப்போ திரும்பவும் நிலா தனியாக உட்காந்துட்டு இருக்கிறது அந்த காளி பசங்க பார்க்குறாங்க. வந்துட்டு என்ன அவன் உன் புருஷனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பயப்படுறாங்க. எட்டி எட்டி சோழன் வராரான்னு பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு வேற தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போது என்ன ரொம்ப ஓவராக பயப்படுற போல இருக்கு, உன்னை பார்த்தா இந்த ஊர்க்கார் பொண்ணு மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் ஊர் என்ன அப்படின்ட்டு. நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு கடுப்பாக பேசுகிறாங்க. இப்படியெல்லாம் பேசினா என்னால் அமைதியாக போக முடியாது, நான் கேட்குற டீட்டெயிலாக நீ சொல்லிட்டா நான் அமைதியாக போயிட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலைனா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சென்னைன்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலையில் நீ இருந்த, எப்படி உங்களுக்குள்ள கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் மேலே எங்கள் கழுத்தில் தாலி இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வல்கராக பார்க்கவும் க நிலாவுக்கு கோவம் வந்து கன்னத்தில் பல்லார்னு ஒரு அரை அரைஞ்சிடுறாங்க. என்னடா பண்ணுற பொறுக்கி ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சோழன் அங்கேருந்து வந்துட்டு இருக்காரு. நிலாவை தனியாக விட்டுட்டு வந்தோம், அந்த காளி பசங்க வேற இங்கே இங்கே தான் இருந்தானுங்க காணோமே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வராரு. ஓடி வந்து பார்த்தா நிலா கிட்ட அவங்க வம்பு பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப வல்கராக பிஹேவ் பண்ணுறாங்க. உடனே நம்ம சோழன் வர்றதை பார்த்துட்டு நிலா ஓடி போய் சோழனை ஹக் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஹக் பண்ண கரெக்டாக பல்லவன், பாண்டி, சேரன் எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. வரும்போது பல்லவன் வந்து அந்த கோவிலை அந்த சரௌண்டிங்லாம் ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு நிற்கிறத பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துடுறாரு பல்லவன். அதே நேரத்தில் நிலா வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க இவங்க என்கிட்ட ரொம்ப மோசமாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லி நிலா வந்து சோழனை விடவே இல்லை. அந்த கேப்பில் இவங்க மூணு பேருமா வந்து அந்த அந்த பசங்களை அந்த காளி பசங்களை அடி அடின்னு அடி வெளுத்துடுறாங்க. ரத்தம் அப்படியே உடம்பெல்லாம் கொட்டுற அளவுக்கு அடி விழுந்துருது. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஓடி வந்து தடுக்கிறாங்க. இவனுங்களுக்கு இதே வேலை தான், எப்போ பார்த்தாலும் தனியாக இருக்கிற பொண்ணுங்க கிட்ட கலாட்டா பண்ணுறது பிரச்சனை பண்ணுறது தான், ஊருக்கு பத்து பேர் இருக்கானுங்க அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் திட்டவும் நல்ல வேலைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு தனியாக இருந்துடக்கூடாது, ஏதாவது பிரச்சனை பண்ணுறது அப்படின்னு சொல்லி கஸ்தூரியுமே நிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க. ஏமா நீ ஏன் தனியாக போய் நிற்கிற, இங்கே இத்தனை பேர் இருக்கிறோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் வந்து நின்னா மட்டும் இங்கே எதுக்கு வந்து நின்னுன்னு தான் கேட்டிருப்ப, நல்லவ மாதிரி பேசாத அப்படின்னு நடேசன் ஒரு பக்கம் கத்துறாரு. அங்கே இருக்கிற அத்தனை பேருமே அங்கே நிற்கும் போது நம்ம நிலா சோழனை தான் ஹக் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பயத்துலேருந்து அவங்க கொஞ்சம் தெளிஞ்சு நார்மல் மோடுக்கு வராங்க. அதுக்கப்புறம் தான் சோழன் மேலேருந்து பக்கமே எந்திரிக்கிறாங்க. இப்போது நீங்கள் ஓகே தானே, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சோழன் கேட்குறாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் சோழனை ஹக் பண்ணிக்கிறாங்க நிலா.
நான் ரொம்ப பயந்துட்டேங்க, நீங்கள் என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டீங்க, அவங்க என்கிட்ட என்னெல்லாம் பேசினாங்க தெரியுமா, எப்படிலாம் நடந்துக்கிட்டாங்க தெரியுமா அப்படின்னு திரும்பவும் ஹக் பண்ணிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் என்னை இப்படியே விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த பயத்தில் என்ன ரொம்ப பயந்துட்டா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எல்லார்கிட்டையும் சோழன் வேற அந்த அந்த மாதிரி மெத்து கட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரிங்க ஓகே இது கோவிலுங்க அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நிலாவை கூட்டிகிட்டு போய் அந்த மரத்தடியில் உட்கார வச்சு அவங்க வாங்கிட்டு வந்த அந்த தண்ணியில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்க சொல்கிறாங்க. தண்ணியெல்லாம் குடிச்சதுக்கு அப்புறமா அவங்க கொஞ்சம் கூட ரிலாக்ஸ்டாக இல்லை அப்படிங்கிறதுக்காக சோழன் வந்து ஏதாவது காமெடி பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாலு பேரும் ஜாலியாக ஜோவியலாக பேசுகிறாங்க. அவங்க நார்மல் மோடுக்கு வராங்க. இருந்தாலும் அந்த பயம் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சது. சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போனாலும் நிலாவுக்கு ஒரு மாதிரி ஃபீவரிஷாக இருக்குது, அவங்க ரொம்ப டல்லாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலாமான்னு யோசிச்சா ஒன்றும் வேண்டாம், எனக்கு ஒரு டேப்லெட் மட்டும் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி கொடுங்கன்னு சோழன் கிட்ட கேட்குறாங்க. நான் தான் கடைக்கு போகிறேன், நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சேரன் போயிடுறாரு. இப்போ நம்ம சோழன் வந்து பல்லவன் எடுத்த அந்த ஃபோட்டோவை வச்சு பார்த்துட்டு இருக்காரு. நிலா ஹக் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா, அதை வீடியோவாகவும் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்காரு. நம்ம பல்லவனும் பா பாண்டியும் வந்து பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் இது உண்மையாயிரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குதுண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. என்னடா ஆனால் உன்னா கிண்டல் பண்ணுவேன் நக்கல் பண்ணுவேன், இப்போ என்னமோ உண்மை உண்மையாயிரணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்கிற, அண்ணன் வாழ்க்கை மேலேன்னு அவனுக்கு அவ்வளோ அக்கறையா அப்படின்னு. இல்லை அண்ணின்னு வந்துட்டா நீ எதையுமே யோசிக்க மாட்டேங்கிற, அண்ணிக்காக என்னன்னாலும் பண்ணணும்னு நினைக்கிற, உண்மையிலே அண்ணி கொடுத்து வச்சவங்க தான் நீ ஹஸ்பண்டாக கிடைக்கிறதுக்கு அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க கரெக்டாக நிலா வெளியே வராங்க. பல்லவன் சொன்னது நிலாவுக்கும் கேட்டுருச்சு. இப்போ சோழனவே பார்த்துட்டு நிலா அங்கேயே நிற்கிறாங்க. பட் நிலா அங்கே நிற்கிறது சோழனுக்கோ பாண்டி பல்லவனுக்கோ தெரியாது. இப்போ சோழன் சொல்கிறாரு, நிலா மட்டும் என்னோட காதலை ஏற்றுக்கிட்டு என் கூட வாழ்கிற அப்படின்னு சொல்லிட்டான்னா அதை விட இந்த உலகத்தில் எனக்கு வேற பெரிய சந்தோஷமே கிடையாது, திரும்பவும் நம்ம அம்மாவே நம்ம வீட்டுக்கு வந்துட்டதா நான் அவ்வளோ ஹாப்பி ஆயிருவேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அதே தான் பாண்டியும் சொல்கிறாங்க, பல்லவனும் சொல்கிறாங்க. நிலா மட்டும் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டா போதும்னு தான் எல்லாரும் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நிலாவுக்கு தெரியுது. ஸோ ஐயனார் சாமி இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அறிவை கொடுத்துட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நிலாவுக்கு சோழனோட காதலை புரிய வச்சுட்டாங்க அப்படின்னும் சொல்லலாம். இப்போ நிலா வந்து சோழனை சைடில் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கு சோழன் மேலே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, அவர் நல்லவர்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, காதலிக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் காதலை சொல்லிக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். கண்டிப்பாக நிலா ஐயனார் கோவில்லேருந்து, அதாவது இந்த சொந்த ஊர்ல இருந்து சென்னை போகிறதுக்கு முன்னாடி நீ சோழன் கிட்ட தன்னோட காதலை சொல்லிடுவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. சோழன் என்னெல்லாம் சீட் பண்ணாரு நிலாவை, என்னெல்லாம் பண்ணி அவங்கள இங்க அந்த வீட்டில் தங்க வச்சிருக்கிறாங்க, அவங்க அந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு சோழன் பண்ணின அத்தனை விஷயங்களையுமே வந்து நிலா கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு தெரியும். அதையும் தாண்டி சோழனை பிடிச்சிருக்கு நிலாவுக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவரை ஏற்றுக்கிறதுல அவங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காது. அதே மாதிரி சேரன் சந்தாவை தங்கச்சியாக தான் நினைக்கிறேன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்கிறாரு. இருந்தாலும் சந்தாவுக்கு சேரன் மேலே சின்ன ஒரு அபிப்பிராயம் இருக்க தான் செய்யுது. ஒருவேளை இது க கல்யாணத்தில் போய் முடிய போகுதா இல்லை வேற ஏதாவது புது ஜோடி வரப்போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.